அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம். மாறும் உலகில் மாறாவும் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். நான் மாண்ட பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். நீயே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபதாவது வாரத்திலே பயணிக்கிறோம். இன்றைய இறைவார்த்தைகளை படிக்கிற பொழுது அமைதியை கொண்டு வந்த இயேசு பிளவை ஏற்படுத்துவாரா என்று சிந்திக்க தோன்றுகிறது. இயேசுவை அமைதியின் அரசர் என்றும் சமாதான தூதுவர் என்றும் நாம் போற்றுகிறோம். அவர் பிறந்த போது விண்ணகத் தூதர்கள் ஒருங்கிணைந்து உலகில் கடவுளுக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என பாடி வாழ்த்தினார்கள். இயேசு இவ்வுலகை விட்டு பிரிவதற்கு முன்னால் தம் சீடரை நோக்கி, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று வாக்களித்தார். மேலும் தம் சாவிலிருந்து உயிர் பெற்றெழுந்த பிறகு இயேசு தம் சீடர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உண்டாகுக என வாழ்த்தினார். இவ்வாறு அமைதியை போற்றிய இயேசுவா பிளவு உண்டாக்க வந்தேன் என கூறுவார் என நாம் கேள்வி எழுப்பினால் அது தவறு என கூற முடியாது. ஆக இயேசு கொணர்ந்த அமைதி யாது, அவர் கொணர்ந்த பிளவு யாது எனும் கேள்வி எழுகிறது. இயேசு தம் சீடர்களுக்கு அமைதியை வாக்களித்தார் என்பதில் ஐயமில்லை. அந்த அமைதி கடவுளுக்கும் நமக்குமிடையே உருவாகின்ற நல்லுறவையும் பிறரோடு நாம் கொள்கின்ற நல்லுறவையும் குறிப்பதாகும். பாவத்தை முறியடித்து நம்மை கடவுளோடும் எல்லா மனிதரோடும் ஒப்புரவாக்குகின்ற பணியை இயேசு தம் சிலுவை சாவு வழியாக நிறைவேற்றினார். எனவே அவர் உலகுக்கு அமைதி கொணர்ந்தார் எனலாம். ஆனால் அதே இயேசு நாம் வாழும் உலகில் பிளவையும் உண்டாக்குகிறார் என்று லூக்கா புத்தகம் பன்னிரண்டு வாக்கியம் ஐம்பத்தி ஒன்று சொல்கிறது. இயேசு கொணர்கிற பிளவு பற்றி இயேசுவின் குழந்தை பருவத்தின் போதே அறிவிக்கப்பட்டது. குழந்தை இயேசுவை கோவிலில் அர்ப்பணிப்பதற்காக மரியாவும் யோசேப்பும் செல்கிறார்கள். அங்கே சிமியோன் எனும் இறைவாக்கினர் இயேசு மக்களிடையே பிளவு கொணர்வார் என முன்னறிவிக்கிறார்.
இதோ இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும். ஒரு சிலர் இயேசுவை ஏற்பர், வேறு சிலர் அவரை எதிர்ப்பர். இவ்வாறு மனிதரிடையே பிளவு உண்டாகும். இயேசு வாழ்ந்த சமுதாயத்திலே குடும்ப உணர்வு மிக ஆழமாக வேரூன்றி இருந்தது. துன்ப துயரங்கள் ஏற்பட்ட வேளைகளிலும் மக்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியாமல் நெருங்கிய குடும்ப உணர்வோடு வாழ்ந்தார்கள். ஆனால் இயேசுவின் பொருட்டு அவர்களுக்கிடையே பிளவு ஏற்பட்டது. சிலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் இயேசுவை எதிர்த்தார்கள். இயேசுவினுடைய சீடர்களிலும் முரண்பாடு ஏற்பட்டது. சிலர் எதிர்த்தார்கள், சிலர் ஏற்றுக்கொண்டார்கள். ஆதி கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் ஏன் என்று நாம் வாழும் சமுதாயத்திலும் சிலர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், இன்னும் சிலர் இயேசுவை எதிர்க்கிறார்கள். எப்பொழுது நாம் இயேசு கொணர்கின்ற அமைதி உண்மையான அமைதி என்று காண முடியுமோ, அதற்கு எங்களுடைய வாழ்க்கையிலே உண்மையான அமைதி இருக்க வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாயின் அன்பு சேய்க்கு இங்கே நிரந்தரம். தாயும் தந்தையும் எமக்கு நீயே நிரந்தரம். தேயும் வாழ்வில் நம்பிக்கை நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். நான் சாயும் போது காப்பது நீயே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம். நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீயே நிரந்தரம்.